கவனிய பிள்ளைகள், இப்ப நாங்க பங்கீட்டு வலு பிணைப்பு தொடர்பான பாடங்களை பார்க்க போறோம். கவனிங்க, இந்த பங்கீட்டு வலு பிணைப்பு உருவாக்க கொள்கை நாங்க இத என்ன பேர்ல படிக்கிறோம்டா பிள்ளைகள், விபிடின்னு சொல்ல போறோம். சோட்டா நாங்க இங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய theory வேலன்ஸ் பாண்ட் theory. இதை சோட்டா நாங்க விபிடின்னு சொல்லுவோம். இந்த பெயர்கள் எங்களுக்கு தேவையில்லை. இந்த பெயர்கள் தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு யூனிவர்சிட்டியில உங்களுக்கு ஈஸியா இருக்கும். மற்றபடி இந்த பெயர்கள் எங்களுக்கு தெரியணும்ன்ற கட்டாயம் இல்லை. ஆனா இந்த தியரியின் அடிப்படையில தான் எங்களோட சிலபஸ்ல உள்ள பங்கீட்டு வலு பிணைப்புகளை நாங்க படிக்கிறோம். இதுல முதலாவது நாங்க என்ன பார்க்கணும்ன்ற பிள்ளைகள், இந்த பங்கீட்டு வலு பிணைப்புண்டா இரண்டு மூலகங்களுக்கு இடையே இலத்திரன்கள் பங்கிடுவதனால் உருவாக்கப்படும் ஓர் கவர்ச்சி விசை அப்படின்றத நாங்க பார்க்க போறோம். ஏன்னா நாங்க முதல்ல ஆரம்பத்துல என்ன பார்த்தோம், பிணைப்புண்டாலே கவர்ச்சி விசை. அப்ப பங்கீட்டு வலு பிணைப்புலையும் என்ன இருக்கணும் பிள்ளைகள், கவர்ச்சி விசை இருக்கும். ஆனா இங்க நாங்க பாத்தீங்கன்னா பிள்ளைகள், இரண்டு இலத்திரங்களை பங்கிடுவதனால் கவர்ச்சி விசை ஒன்றை உருவாகணும். கவர்ச்சி விசை ஒன்று உருவானத்தானே பங்கிட்டு வலு பிணைப்பு உருவாகும். அப்ப இந்த பங்கு இலத்திரன்கள் பார்த்தோம்னா பிள்ளைகள் ஒரே ஏற்றத்தை கொண்டிருக்குது. இலத்திரங்களோட ஏற்றம் பார்த்தீங்கன்னா மறை ஏற்றம். ஒரு மூலகத்தின் ஒரு இலத்திரனும் இன்னொரு மூலகத்தின் ஒரு இலத்திரனும் பங்கீட்டு வலு பிணைப்புல ஈடுபடுதுண்டா கவர்ச்சி விசையில ஈடுபட போகுது. இப்ப நாங்க யோசிக்கணும், ஒத்த ஏற்றங்கள் ஒன்றை ஒன்று தள்ளுவதால எப்படி இப்ப இந்த கவர்ச்சி விசை சாத்தியம்ன்றதை நாங்க முதலாவது யோசிக்கிறோம். அப்ப கவனிங்க, இரண்டு மூலகங்கள் பங்கீட்டு வலு பிணைப்புல ஈடுபடும் போது உதாரணமாக ஐதரசனை பார்த்தோம்னா ஹெச் டூ, இதுல கவனிய பிள்ளைகள் எப்படி ஒரு ஐதரசன் இன்னொரு ஐதரசனோட கவர்ச்சி விசையில இருக்குது அப்படின்னா, இந்த ஐதரசன் கவனிங்க ஒரு இலத்திரனை கொடுக்க போகுது. அதே போல இன்னொரு ஐதரசன் ஒரு இலத்திரனை கொடுத்து இரண்டும் கவர்ச்சி விசையில ஈடுபட்டுத்தான் பங்கிட்டு வலு பிணைப்புல ஈடுபடும். இப்ப எப்படி இந்த கவர்ச்சி விசை தோன்றுன்றதை நாங்க பார்ப்போம். கவனிய முதலாவது இந்த ஐதரசனுக்கும் ஐதரசனுக்கு இடையில என்னென்ன விசைகள் காணப்படுன்றதை நாங்க பார்ப்போம். அப்ப இது வந்து ஐதரசனுடைய ஒரு ஐதரசனுடைய சக்தி மட்டம், அதுல இலத்திரம் காணப்படும். இது கரு, கரு நேரேற்றத்தை கொண்டிருக்கும், இலத்திரம் மறை. அதே போல பிள்ளைகள் இன்னொரு ஐதரசன் நாங்க எடுத்தோம்னா அதுண்ட கரு இது, அதுலேயும் என்ன இருக்கும்னா இலத்திரங்கள் காணப்படும், இலத்திரம் மறையும். அப்ப இங்க பாருங்க, இதை நாங்க சொல்ல போறோம் கரு, இந்த ஐதரசனை ஏன்னு சொல்லுவோம், இந்த ஐதரசனை பின்னு சொல்லுவோம்.
அப்ப இது ஐதரசன் ஏ, இது ஐதரசன் பி, இது ஐதரசன் ஏயினுடைய கரு, கரு ஏ. இது பாருங்க பிள்ளைகள், ஐதரசன் பியினுடைய கரு, ஆகவே கரு பின்னு பேரை சொல்லும். இது பாருங்க பிள்ளைகள், இதுக்கு பேர் என்ன? இது இலத்திரன் பி, இலத்திரன் பி. இது பாருங்க பிள்ளைகள், இதென்ற பேர் என்ன பிள்ளைகள்? இலத்திரன் ஏ. ஆகவே இங்க பாருங்க, இங்க என்னென்ன விசைகள் தொழிற்பட போகுது. ஒரு ஐதரசன் இன்னொரு ஐதரசனோட பிணைப்பில் பங்கிட்டு வலு பிணைப்பில் ஈடுபடும் போது என்னென்ன விசைகள் இருக்கின்ற பிள்ளைகள் பாருங்க. இலத்திரனுக்கும் இலத்திரனுக்கும் தள்ளுகை இருக்கும், புரோத்திரன் அதாவது கருவுக்கும் கருவுக்கும் இடையிலையும் தள்ளல் இருக்கும். அதே போல கருவுக்கும் இலத்திரனுக்கும் இடையில கவர்ச்சி விசை இருக்கும். அப்ப இதுல இரண்டு வகையான விசைகளும் காணப்பட போகுது. அப்ப முதலாவது நாங்க போடுவோம் ஃபோர்சஸ் ஆஃப் அட்ராக்ஷன் போடுவோம். ஃபோர்சஸ் ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னா என்ன பிள்ளைகள்? கவர்ச்சி விசைகள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃபோர்சஸ் ஆஃப் அட்ராக்ஷன்டா கவர்ச்சி விசைகள், கவர்ச்சி விசைகள், கவர்ச்சி விசைகள் என்னென்ன இருக்கும் பிள்ளைகள் இந்த ஐதரசனுக்கு இடையில பாருங்க. கரு ஏ, கரு ஏ யார கவரும்டா பிள்ளைகள்? இந்த இலத்திரன் ஏ கவரும். அப்ப கரு ஏக்கும் இலத்திரன் ஏக்கும் இடையில ஒரு கவர்ச்சி விசை இருக்கு. அதே போல பாருங்க, கரு ஏக்கும் இலத்திரன் பி, இதுவும் மறையேற்றம்ன்றதால இந்த கரு இந்த இலத்திரனையும் கவரும். அதே போல பிள்ளைகள் இந்த இலத்திரனையும் கவரும், பி இலத்திரனையும் கவரும். ஆகவே கரு ஏ யாரையும் கவரும்ட பிள்ளைகள் இலத்திரன் பியையும் கவரும். கவனிங்க, இலத்திரன் பியையும் கவருகின்ற ஆற்றல் யாருக்கு இருக்கும்? கரு ஏக்கு இருக்கும். ஏண்டா அது எங்க மறையேற்றம் இருந்தாலும் அது நேரேற்றத்தை கவரும். அப்ப ஒத்த ஏற்றங்கள் ஒன்றை ஒன்று கவரும், ஒவ்வாத ஏற்றங்கள் ஒன்றை ஒன்று பிள்ளைகள் தள்ளும். அந்த theory யை தான் நாங்க இங்கே பிரயோகிக்கிறோம். அடுத்தது பாருங்க, அதே போல கரு பி இலத்திரன் பியை கவரும். கரு பி பாருங்க பிள்ளை இலத்திரன் பியை கவரும். அதே போல கரு பி இலத்திரன் ஏயையும், இந்த ஐதரசன்ல உள்ள இலத்திரனை இந்த கரு கவரும். அடுத்தது பாருங்க, அப்ப கரு பி இலத்திரன் ஏயையும் கவரும். இது பாருங்க, இந்த நான்கும் இந்த இரண்டு மூலக்கூறுகளுக்கு இடையில காணப்படுகின்ற கவர்ச்சி விசை. அடுத்தது பாருங்க பிள்ளைகள், இதுல உள்ள என்னென்ன தள்ளல் விசைகள் இருக்கும்டா, தள்ளலை பார்ப்போம். தள்ளல் விசைகள் அப்படின்னா என்ன பிள்ளைகள்? ஃபோர்சஸ் ஆஃப் ரிபல்ஷன், தள்ளல் விசைகள் என்ன? அப்ப ஃபோர்சஸ் ஆஃப் ரிபல்ஷன் என்னன்னு பார்ப்போம். ரிபல்ஷன் தள்ளுகை, ஃபோர்சஸ் ஆஃப் ரிபல்ஷன் பாருங்க பிள்ளைகள், இந்த கரு ஏ பாருங்க, யாரை தள்ளும்னா கரு பிய தள்ளும். அதாவது பிளஸ் பிளஸ் தள்ளும். ஆகவே கரு ஏ அது பிளஸ் யாரை தள்ளும்டா கரு பி ஏ. ஏன்னா பிளஸும் பிளஸும் ஒத்த ஏற்றங்கள் ஒன்றை ஒன்று தள்ளும். அதே போல அடுத்தது பாத்தீங்கன்னா பிள்ளை இலத்திரன் ஏ யாரை தள்ளும்னா இலத்திரன் பி ஏ தள்ளும். அடுத்த யாரை தள்ள போகுது? இலத்திரன் ஏ இலத்திரன் பி ஏ தள்ள போகுது. ஏன்னா ஒத்த ஏற்றங்கள் இலத்திரன் மறையேற்றம், இந்த இலத்திரன் பி மறையேற்றம், ஒத்த ஏற்றங்கள் ஒன்றை ஒன்று என்ன செய்ய போகுது பிள்ளை? தள்ள போகுது. ஆகவே பிள்ளைகள் இப்போ ஒரு பிணைப்பு உருவாகும் போது இல்ல என்ன நடக்க போகுது பாருங்க. இலத்திரன் இலத்திரனை தள்ள போகுது, கரு கருவை தள்ள போகுது. இலத்திரன் கரு இலத்திரனை கவர போகுது, இந்த இலத்திரனையும் கவரும், இந்த இலத்திரனையும் கவரும், இந்த கரு இந்த இலத்திரனையும் கவரும், இந்த இலத்திரனையும் கவரும். அப்ப தூரத்துல இருக்கைக்குள்ள என்ன நடக்கும்னா கவர்ச்சி விசை அதிகரிக்க அதிகரிக்க அணுக்கள் கிட்ட வரும். கிட்ட வரும்போது பிள்ளைகள் அவங்களுக்கு இடையில தள்ளல் கொஞ்சம் கொஞ்சமா கூடும். ஒரு கட்டத்துக்கு மேல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா இதுக்கு அங்கால அவங்க நெருங்க முடியாத அளவு ஒரு உச்ச நெருக்கத்தை பெறுவாங்க. அப்ப அந்த உச்ச நெருக்கம் ஏன் ஏற்படுதுன்னா இதுக்கு அங்கால தள்ளல் கூடிடும். இதுக்கு அங்கால நெருங்கினா என்ன செய்யும்? இலத்தன் இலத்தின தள்ளும், கரு கருவை தள்ளுறதால ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால இவங்களால ஆகவும் நெருங்க முடியாது. அப்ப இந்த கடைசி இடம் இருக்குதானே பிள்ளைகள், அதாவது கரு கவர்ச்சி விச உயர்வாக இருக்கிற கடைசி இடம், அதுக்கு அங்கால நெருக்கமா வந்தா தள்ளல் விச உயர்வாய். ஆகவே பாருங்க பிள்ளைகள், பிணைப்பு ஒன்று உருவாகும் போது என்ன நடக்குதுன்னா தள்ளல் விசையை விட கரு கவர்ச்சி விசை உயர்வாக இருக்கிறதாலதான் அந்த ரெண்டு மூலங்களும் கிட்ட கிட்ட வருது, பிணைப்புல ஈடுபடுது. இப்படி தள்ளல் விசையை விட கவர்ச்சி விசை ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் வரும்போதுதான் ஆகலும் உயர்வாக இருக்கும். அதுக்கு அங்கால என்ன செய்ய இயலாது, கவர்ச்சி விசை உயர முடியாது. ஏன்டா அதுக்கு அங்கால கவர்ச்சி விசை கூடுனா மேலும் நெருங்க பார்க்கும், மேலும் நெருங்க முடியாது. ஏண்டா அதிக அளவு என்ன ஏற்பட பார்க்கும் பிள்ளைகள், கரு கரு தள்ளுகை இலத்திரன் இலத்திரன் தள்ளுக உயர்வாக இருக்கிறதால அந்த மூலகங்களால ஆகவும் என்ன செய்ய முடியாது பிள்ளை, இதுக்கு அங்கால நெருங்க முடியாது. அப்ப அந்த கவர்ச்சி விசை உயர்வாக இருக்கிற அந்த புள்ளியில தான் ஒபிட்டல்கள் ஒரு ஒபிட்டல் இன்னொரு ஒபிட்டலோட என்ன செய்யும்டா பிள்ளைகள், மேற்பொருந்தி அடைவதன் மூலம் பங்கீட்டு வலு பிணைப்பு உருவாகும். ஆகவே பிள்ளைகள் ஒரு பிணைப்பு உருவாகக்கள என்ன நடக்க போகுது, முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. பிணைப்பு உருவாகும் போது இங்க பாருங்க, பிணைப்பொன்று உருவாகும் போது பிணைப்பு உருவாகும் போது இதை நீங்க கவனிச்சு கொள்ளணும். பிணைப்பு உருவாகும் தருணத்தில் அல்ல உருவாகும் போது எப்படி பிணைப்பு உருவாகுது பிள்ளைகள், மூலகங்கள் ரெண்டும் கிட்ட வந்து மேற்பொருந்துகை அடைஞ்சாதான், ஒபிட்டலும் ஒபிட்டலும் மேற்பொருந்துகை அடைந்தாதான் பிணைப்பொன்று உருவாகும். அப்ப மூலகங்கள் கிட்ட வரணும்டா பாருங்க, அவற்றுக்கிடையில் உள்ள தள்ளல் விசையை விட என்ன விசை உயர்வாக இருந்தா கிட்ட வருவாங்க.
கவர்ச்சி விசை உயர்வாக இருந்தா தான் கிட்ட வருவாங்க. அப்ப கவனிய பிள்ளைகள், இங்க பாருங்க, கவர்ச்சி விசை அதாவது பிணைப்பு உருவாகும் போது மூலகங்களுக்கு இடையில் உள்ள கவர்ச்சி விசை பாருங்க, கவர்ச்சி விசை யாரை விட உயர்வாக இருக்க போகுது? தள்ளல் விசையை விட, தள்ளல் விசையை விட. இனி பாத்தீங்கன்னா பிள்ளை, இந்த கவர்ச்சி விசை ஆகலும் உயர்வாக இருக்கிற ஒரு தானத்துல தான் ஒரு ஐதரசன் ஐதரசன் ஏ ஒபிட்டலும் ஐதரசன் பி என்ற ஒபிட்டலும் மேற்பொருந்தும். அதுக்கு அங்கால அவங்க ரெண்டு பேரும் நெருங்க முடியாது. அதுதான் கடைசி தூரம். இப்ப இரண்டு கருக்களுக்கு இடையிலான தூரத்தை தான் நாங்க என்னன்னு சொல்லுவோம் பிள்ளைகள், பிணைப்பு நீளம்னு சொல்லுவோம். அப்ப இது ஒரு சக்தி வரைபுல நாங்க இதை காட்டினோம்டா பிள்ளைகள், ஒரு சக்தி வரைபுல நாங்க இதை குறிச்சோம்டா எப்படி இருக்கும்டா கவனிங்க. இங்க பாருங்க, இது நாங்க ஜீரோன்னு எடுத்தோம்டா பூஜ்ஜிய சக்தி. இதுல நாங்க சக்தியை எடுக்க போறோம். இங்கால மேல பிளஸ்ல இருக்க போது, கீழே மைனஸ்ல இருக்க போகுது. இப்ப ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா பிள்ளைகள், இதே மூலக நிலையில ரெண்டு ஐதரசனும் தனித்தனியாக இருக்கும் பொழுது பாருங்க, ரெண்டு ஐதரசனும் தூர தூர தனித்தனியா இருக்கு. இது ஐதரசன், இதுவும் ஐதரசன். ஆகவே சக்தி என்னவா இருக்கும் பிள்ளைகள்? அவற்றின் சக்தி பூஜ்ஜியமா இருக்கும். நாங்க என்ன சொல்றோம் பிள்ளைகள், நாங்க சக்தியல்ட பாடத்துல படிப்போம். ஒரு மூலகம் சுயாதீன நிலையில் காணப்படும் போது அதன் தோன்றல் வெப்ப உள்ளுறை மாற்றம், அதன் சக்தி என்னவா இருக்கும்னா பூஜ்ஜியமா இருக்கும். நாங்க சக்தியல்ல நாங்க படிப்போம் அலகு அஞ்சுல. இப்ப நீங்க விளங்கிக் கொள்ளுங்க, ஒரு மூலகம் சுயாதீன நிலையில் இருக்கும் போது குறைந்த சக்தி நிலையில் காணப்படும். அப்ப பாருங்க, பூஜ்ஜியமா இருக்குது. இப்ப என்ன நடக்க போகுதுன்னா பிள்ளைகள், பூஜ்ஜியமா இருக்கிறது என்ன நடக்கும்டா, இப்ப நெருங்கி வரும் பொழுது, கவர்ச்சி விசையால நெருங்கி வரும் பொழுது கவனிய பிள்ளைகள், சக்தியை இன்னமும் இழக்க தொடங்கும். அந்த சக்தி குறைவாக இருக்கிற சக்தி ஒன்றை ஒன்று நெருங்கும் போது பிள்ளைகள் சக்தியை இழக்க தொடங்கும். பிள்ளைங்க ஒன்றை ஒன்று நெருங்கும் போது என்ன நடக்கும், இவை சக்தியை இன்னும் இழக்க தொடங்கும், மைனஸ்ல போகும், அதாவது சக்தியை வெளிவிடும். விளைஞ்ச சொல்றது. அப்ப கவனிங்க, அப்ப இது என்ன செய்ய போகுது பிள்ளைகள், இப்படியே சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவிட்டு, அதாவது கிட்ட கிட்ட நெருங்குது, சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிட்டு ஒரு குறிப்பிட்ட கணத்துல என்ன செய்ய போகுது பிள்ளைகள், இப்படி உயர்வான அளவு சக்தியை வெளிவிட்டு அதுக்கு பிறகு இந்த இடத்துல வரும் பொழுது அவங்க உச்ச கவர்ச்சி விசையை பெற்றுக்கொள்வாங்க. இதுக்கு அங்கால அவங்களால என்ன செய்ய முடியாத பிள்ளைகள் பாருங்க, இதுக்கு அங்கால அவங்களால நெருங்க முடியாது. இதுதான் கடைசி நெருங்கிய தூரம். அப்ப இதுதான் நாங்க என்னன்னு சொல்லுவோம்டா, கருக்களுக்கு இடையிலான தூரம் சொல்லுவோம், கருவிடை தூரம். அப்ப இந்த வரைவு நாங்க கீறுறோம் பிள்ளைகள், நீங்க விளங்கி கொள்றதுக்காக இந்த வரைவு கீறுறோம். கவனிங்க, மூலகங்கள் தனித்தனியா இருக்கும் போது என்ன நடக்கும்னா தூரத்துல இருக்கும், கருவிடை தூரம் அதிகம். கிட்ட வர வர கருவினடை தூரம் அப்படியே குறைஞ்சிட்டே வருது, குறைஞ்சிட்டே வந்து சக்தியும் விடுவிக்கப்பட்டு கொண்டே வருது. அதாவது மூலகங்கள் பிணைப்புல ஈடுபடும் போது பொழுது பிள்ளை பிணைப்பு உருவாகும் போது எப்பயும் சக்தி வெளிவிடப்படும். அதை நாங்க பிணைப்பு சக்தின்னு சொல்லுவோம். அதாவது பிணைப்பு உருவாகும் போது வெளிவிடப்படும் சக்தி நாங்க பிணைப்பு சக்தின்னு சொல்லுவோம். அதே பிணைப்பை உடைக்கிறதுக்கு வழங்கப்படும் சக்திக்கு சமனா இருக்கும். எவ்வளவு சக்தி வெளிவிடப்பட்டுச்சோ அதே அளவு சக்தியை நாங்க திரும்ப கொடுத்தோம்னா அந்த பிணைப்பு உடையும். அப்ப நாங்க பிணைப்பு உருவாகும் போது சக்தி வெளிவிடப்படும், பிணைப்பை உடைப்பதற்கு சக்தி கொடுக்க வேண்டி வரும் அப்படின்றத நாங்க சக்தியல்ல படிப்போம். இப்ப விளங்கிக் கொள்ளுங்க, பிணைப்பு உருவாகல சக்தி வெளிவிடப்படும், அதனால அதுல டெல்டா ஹெச் மைனஸ்ல இருக்கும், வெளிவிடப்பட்ட சக்தின்றதால மைனஸ்னு வருது. அப்ப கவனிங்க, இப்ப தூரத்துல இருக்கிற இந்த ரெண்டு ஐதரசன் அணுக்களும் என்ன செய்யுது பிள்ளைகள், அப்படியே கிட்ட நெருங்கி வருது, சக்தியை வெளிவிடுது. அப்ப மைனஸ்ல சக்தி வருது. இதுதான் ஆகலும் உயர்வான வெளிவிட்ட சக்தி. இதுதான் பிள்ளைகள் கவனிங்க, இந்த இடத்துல உள்ள இந்த சக்தியைத்தான் நாங்க ஐதரசன் பிணைப்பு சக்தின்னு சொல்ல போறோம். இது எவ்வளவுண்டா பிள்ளைகள், மைனஸ் நானூற்றி முப்பத்தி ஏழு தசம் எட்டு கிலோ ஜூல் பெர் மூல் நாங்க சொல்ல போறோம். இங்க பாருங்க, இதுன்ற அளவு எவ்வளவு பிள்ளைகள், இந்த அளவு மைனஸ் நானூற்றி முப்பத்தி ஏழு தசம் எட்டு கிலோ ஜூல் மூல் மைனஸ் ஒன்ற சக்தியை உருவாகும். இந்த தூரம் டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கும்டா பிள்ளை, இந்த தூரம் எவ்வளவு இருக்கும்டா, இதுதான் பிணை ஐதரசன்ற ஆகல் நெருக்கமான தூரம், அதுதான் ஐதரசன்ற பிணைப்பு நீளம் சொல்ல போறோம். இதுதான் இரண்டு ஐதரசன் கருக்களுக்கு இடையிலான தூரம். பாருங்க பிள்ளை, கருவிடை தூரம் எழுபத்தி நான்கு பிக்கோமீட்டர். இப்ப இதுக்கு அங்கால ஐதரசனால என்ன செய்ய முடியாது பிள்ளைகள், நெருங்க முடியாது. இப்ப மீண்டும் நாங்க சக்தியை கொடுத்தோம்னா இதண்ட சக்தி என்ன செய்ய போகுது பிள்ளைகள், குறைஞ்ச சக்தி இப்படியே கூடி கூடி இப்படியே என்ன நடக்க போகும்டா, மீண்டும் இது தனித்தனி ஐதரசன் அணுக்களாக பிரியடையும். வெளிவிட்ட சக்தியை மீண்டும் கொடுத்தோம்னா என்ன நடக்கும், இந்த பிணைப்புகள் திரும்ப உடையும். உடைஞ்சி இந்த இடத்துல பாருங்க பிள்ளை, இந்த இடத்துல இங்க இங்க என்ன நடக்க போகுது, ஐதரசன் அணுவும் ஐதரசன் அணுவும் கிட்ட கிட்ட வரப்போறாங்க. இங்க தூர தூர இருக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்க, ஐதரசன் அணு ஐதரசன் அணுவுக்கு இடையில தூர தூர, இந்த கெப்புக்குள்ள பிள்ளைகள் கிட்ட கிட்ட வந்துட்டாங்க. இந்த இடத்துலதான் ஒபிட்டல்கள்ட மேற்பொருந்துகை நடக்கும் என்று அதுதான் கடைசி நெருக்கமான தூரம், அதுக்கு அங்கால நெருங்க முடியாது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒபிட்டல் இன்னொரு ஒபிட்டலோட மேற்பொருந்துகை அடைஞ்சிடும். ஒரு ஒபிட்டல் இன்னொரு ஒபிட்டலோட மேற்பொருந்துகை அடைகிற இடம்தான் இந்த இடம். பாருங்க, இதுல வந்து மேற்பொருந்துகை நடக்குது, ஒபிட்டலும் ஒபிட்டலும் மேற்பொருந்துகை நடக்குது. அப்ப இப்ப கருக்களுக்கு இடையிலான தூரம் தான் இந்த எழுபத்தி நாலு பிக்கோமீட்டர் பிணைப்பு நீளம்னு சொல்லப்படும். திரும்ப நாங்க சக்தியை கொடுத்தோம்னா மீண்டும் என்ன நடக்கும், மீண்டும் என்ன நடக்கும்டா, இந்த ரெண்டு ஐதரசன்களும் என்ன செய்ய போகுது பிள்ளைகள், தனித்தனியா மாறப்போகுது. இந்த இடத்துல மீண்டும் தனித்தனியாக உடைவான். ரெண்டு ஐதரசன்களும் மீண்டும் தனித்தனியாக என்ன செய்ய போறாங்க பிள்ளைகள்? இந்த இடத்துல உடைய போறாங்க. மீண்டும் உடைவாங்க பாருங்க தனித்தனியா. ஏன்னா இங்க பிணைப்பு உடைச்சிட்டோம். அப்ப வெளிவிடப்பட்ட அதே அளவு சக்தியை திரும்ப கொடுத்தோம்னா பிணைப்பு உடையும். ஆகவே பிள்ளைகள், இதுதான் ஒரு பிணைப்பு உருவாகும் போது ஏற்படுகின்ற சக்தி மாற்றம். அப்ப உங்களுக்கு விளங்கணும் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால இரண்டு அணுக்களும் நெருங்க முடியாது என்ற தள்ளல் விசை கூட தொடங்கிடும். ஒத்த ஏற்றங்கள் ஒன்றை ஒன்று தள்ளும். ஆகவே பிள்ளைகள், அப்ப எவ்வாறு பிள்ளைகள் பிணைப்பில கவர்ச்சி விசை உருவாகுதுண்டா, இந்த ஐதரசண்ட கரு மத்த ஐதரசண்ட இலத்திரனையும் தன்னிட்ட உள்ள இலத்திரனையும் கவரும். அதே போல இந்த ஐதரசன் பி ஐதரசண்ட கரு அதன் இலத்திரனை கவருவதோடு ஏ ஐதரசண்ட இலத்திரனை கவருவதால இரண்டு மூலகங்களுக்கு இடையில தோன்றுகின்ற கவர்ச்சி விசை இது ஆகலும் உயர்வாகும் பொழுது ஒரு ஒபிட்டல் ஐதரசண்ட ஒரு ஒபிட்டலும் இன்னொரு ஐதரசண்ட ஒரு ஒபிட்டலும் ஒன்றுடன் ஒன்று மேற்பொருந்தியை அடைவதன் மூலமாக உருவாக்கப்படுகின்ற பங்கீட்டு பிணைப்புத்தான் பிள்ளைகள் பங்கீட்டு வலு பிணைப்புன்னு நாங்க சொல்றோம். அப்ப உங்களுக்கு விளங்கணும். அப்ப இந்த ஒபிட்டல்கள் ஒன்றுடன் ஒன்று மேற்பொருந்தியை அடைவதன் மூலமாகத்தான் பங்கீட்டு வலு பிணைப்பு உருவாக்குது. பங்கீட்டு வலு பிணைப்புன்னு சொல்ற பிள்ளைகள் ஒரு கவர்ச்சி விசைன்றதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். சரிதான பிள்ளைகள்? அடுத்தது நாங்க பார்க்க போற ஹெடிங் பிள்ளைகள், இந்த ஒபிட்டல்களின் மேற்பொருந்துகை நடக்குது தானே. இந்த மேற்பொருந்துகை என்ன, அது எவ்வாறு நடைபெறுகின்றது, அதுல ஏதாவது வகைகள் இருக்குதா அப்படின்றதை தான் நாங்க அடுத்ததாக படிக்க போறோம். பங்கிட்டு வலு பிணைப்புல அடுத்த ஹெடிங் போடுங்க பிள்ளைகள், ஒபிட்டல்களின் மேற்பொருந்துகை. அப்ப கவனிய பிள்ளை, இப்ப நாங்க பார்க்க வேண்டிய விஷயம் ஒபிட்டல்களின் மேற்பொருந்துகை சம்பந்தமா பார்க்க போறோம். அப்ப ஒபிட்டல்களின் மேற்பொருந்துகைன்ற பிள்ளைகள், இந்த மேற்பொருந்துகை நடைபெறுவதற்கு முதல் உண்மையில என்ன நடக்கும்டா, இந்த பிணைப்பு உருவாக்கல் கொள்கையில கண வலுவளவு பிணைப்பு உருவாக்கல் கொள்கைன்னு நாங்க பார்க்கிறோம் தானே. இந்த கொள்கையில பிள்ளைகள் என்ன நடக்கும்டா, முதலாவது பிணைப்புகள் உருவாக்கும் பொழுது சில சந்தர்ப்பங்களில் கலப்பு தேவைப்பட்டா ஒபிட்டல்கள் கலப்பில் ஈடுபடும். அதன் பிறகுதான் பிள்ளைகள் மேற்பொருந்துகை நடக்கும். கலப்பு நிகழ்ந்ததற்கு பிறகுதான் மேற்பொருந்துகை நடக்கும். அது சம்பந்தமா தான் நாங்க இப்ப பார்க்க போறோம். அப்ப கவனிய அடுத்த ஹெடிங் என்ன, ஒபிட்டல்களின் மேற்பொருந்துகைன்னு நாங்க பார்க்கணும். அப்ப போடுங்க பிள்ளைகள், ஒபிட்டல்களின் மேற்பொருந்துகைன்னு போடுவோம்.
அப்ப அந்த பிணைப்பு உருவாக்க கொள்கையில அந்த ஒபிட்டல்களின் மேற்பொருந்துகை எப்படி நடக்கும் சொல்றாங்கடா பிள்ளை கவனிங்க. தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல், தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் இன்னொரு தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டலுடன் மேற்பொருந்துகை அடையும்ன்றதுதான் இந்த ஒபிட்டல்களின் மேற்பொற மேற்பொருந்துகை கொள்கை குறிப்பிடுறது. கவனிங்க, அப்ப தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் இன்னொரு தனி இலத்திரனை கொண்ட ஒபிட்டலுடன் என்ன செய்யும் பிள்ளைகள்? மேற்பொருந்துகை அடையும். இதுல ஒரு விசேட வகை மேற்பொருந்துகையும் எங்களோட சிலபஸ்ல இருக்குது. அது என்னடா பிள்ளைகள், தனி சோடி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல். அப்ப தனி இலத்திரன் இல்லாம சோடி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் வெற்று ஒபிட்டலுடன் மேற்பொருந்துகை அடையவும் முடியும். அதுவும் ஒரு எங்கட பிணைப்பு உருவாக்க கொள்கையில உள்ளதுதான். ஆனா அதுல ஒரு உண்மையிலே ஒரு நிபந்தனை இருக்குது. என்ன நிபந்தனைடா பிள்ளைகள் பாருங்க. அப்ப என்ன, சோடி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல், சோடி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் யாரோட மேற்பொருந்தேலும் வெற்று ஒபிட்டலுடன் மேற்பொருந்த முடியும். வெற்று ஒபிட்டலுடன் பிணைப்பு உருவாக்கலாம். அப்ப இதுல என்ன சொன்னா, தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் இன்னொரு யாரோட மேற்பொருந்தலாம்டா, தனி இலத்திரனை கொண்ட இன்னொரு ஒபிட்டலோட, தனி இலத்திரனை கொண்ட இன்னொரு ஒபிட்டலோட தான் மேற்பொருந்தலாம் கொண்ட ஒபிட்டல். அப்ப கவனிய பிள்ளைகள், தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் இன்னொரு தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டலோட மேற்பொருந்தலாம். அல்லது ஒரு விசேட மேற்பொருந்துகை நடக்கணும். இதுதான் மேற்பொருந்துகைன்ற மிக முக்கியமான நிபந்தனை. எது ஒரு ஸ்பெஷல் பாருங்க சிச்சுவேஷன்ல தனி சோடி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் அப்ப வெற்று ஒபிட்டலுடன் மேற்பொருந்தி ஏற்படுத்தியலும். ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கு. என்னண்டா, சோடிய வச்சிருக்கிற ஒரு ஆள் வெற்று ஒபிட்டலோட மேற்பொருந்தும் பொழுது, கவனி, இது வெற்று ஒபிட்டல், இவரில் உள்ள சோடியில ஒரு இலத்திரனை ஃபர்ஸ்டுக்கு யாருக்கு கொடுக்கணும்டா, வெற்று ஒபிட்டலுக்கு வழங்கணும். ஆகவே வழங்கினா என்ன நடக்க போகுது பிள்ளை, இதுவும் தனி இலத்திரனா மாறிடும். இப்ப வெற்று ஒபிட்டல்லையும் ஒரு தனி இலத்திரன் வந்துடும். இப்ப மறுபடியும் என்ன நடக்க போகுது பிள்ளைகள், ஆரம்பம்தான் சோடியம் வெற்றும் மேற்பொருந்துகை நிகழும் போது எப்படி மேற்பொருந்துகை நிகழும்டா, தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டலும் தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டலும் தான் மேற்பொருந்துகை அடையுமே தவிர வேற எந்த மேற்பொருந்துகையும் சாத்தியம் இல்லை. அப்ப ஆரம்பிக்கல சோடியும் வெற்றும் மேற்பொருந்தலாம் லாமாண்டு கேட்டா மேற்பொருந்தலாமாண்டு கேட்டா ஆ மேற்பொருந்தலாம். என்ன நிபந்தனை, மேற்பொருந்துகை நடைபெறுவதற்கு முன்னர் பிள்ளைகள் இந்த த சோடி இலத்திரன்ல ஒரு தனி இலத்திரன் என்ன செய்யணும், இந்த வெற்று ஒபிட்டலுக்கு வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்கப்பட்ட இவர் என்னவாகுவார், கொடுத்தால் என்னவாகுவார்னா பிளஸ் ஆகுவார். இப்ப கொடுத்தால் என்னவாகுவார், பிளஸ் ஆகுவார். அவ வாங்கினால் என்ன ஆகுவார், அவரு மைனஸ் ஆகுவார்.
அப்ப இதைத்தான் நாங்க என்னன்னு சொல்லுவோம் பிள்ளைகள், ஈதல் பங்கிட்டு வலு பிணைப்புன்னு சொல்லுவோம். அதை பிளஸ் மைனஸாக குறிச்சி காட்டலாம், அல்லது தனி இலத்திரனை கொண்டவர் இவருக்கு சோடியம் கொடுக்கிறான்னு இப்படி ஒரு அம்புக்குறி போட்டும் நாங்க குறிச்சி காட்டலாம். இப்ப இரண்டு முறைகளில் ஈதல் பங்கிட்டு வலு பிணைப்பை குறிக்கலாம் பிள்ளைகள். ஒன்று அம்புக்குறி போட்டு குறிக்கலாம், அல்லது கொடுத்தவருக்கு பிளஸ் வாங்கினவருக்கு மைனஸ். ஆகவே கவனிய பிள்ளைகள், இப்படியும் நாங்க ஈதல் பங்கிட்டு வலு பிணைப்பை காட்ட முடியும் அப்படின்ற விளங்கிக் கொள்ளும். அப்ப ஒரு ஒபிட்டல் மேற்பொருந்து கொள்கை என்ன சொல்லுது பிள்ளைகள், எப்பயும் பங்கிட்டு வலு பிணைப்பு உருவாகணும்டா தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் இன்னொரு தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டலுடன் என்ன செய்ய முடியும் பிள்ளைகள், மேற்பொருந்துகை அடைய முடியும். இந்த மேற்பொருந்துகை நடைபெறுவதற்கு முன்னர் சில சமயங்களில் தேவை ஏற்பட்டா ஒபிட்டல்கள் கலப்பில் ஈடுபடும், அதன் பின்னர் தான் மேற்பொருந்துகை நிகழும். விளங்கி அதை நாங்க கலப்புன்ற ஹெடிங்குக்கு கீழே தனியாக நாங்க படிக்க போறோம். அப்ப கலப்புன்ற பிள்ளைய நான் வேறொரு வீடியோவில் உங்களுக்கு கலப்பு சம்பந்தமான முழுமையான theory யை தனியா படிப்பிக்க இருக்கிறதால இதோட நான் கலப்பை ஜாயின் பண்ண இல்லை. உண்மையிலேயே கலப்பு எப்ப நடைபெறும்டா பிள்ளைகள், மேற்பொருந்துகை ஒபிட்டல்களின் மேற்பொருந்துகை நடைபெறுவதற்கு முன்னர் தான் கலப்பு நிகழும். அது ஏன் கலப்பு நிகழுது, என்ன தேவைக்காக நாங்கள் கலப்புன்ற ஒரு theory யை படிக்கிறோம்ன்றதை முழுமையான விளக்கத்தை பிள்ளைகள் நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தொடர்ச்சியாக நான் பதிவேற்றேன். அப்ப இங்க கவனிங்க, இப்ப நாங்க படிக்க போற பிள்ளைகள் மேற்பொருந்துகையை மட்டும்தான் படிக்க போறோம். அப்ப மேற்பொருந்துகைன்றது உண்மையிலே நடக்கணும்டா தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் இன்னொரு தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டலுடன் மேற்பொருந்துகை அடைவதன் மூலம்தான் பங்கிட்டு வலு பிணைப்பு உருவாகும். அப்ப ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றோம், சோடி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் வெற்று ஒபிட்டலோட மேற்பொருந்தி அடைய முடியுமான்னு கேட்டா ஆம் முடியும். அவ்வாறும் பங்கிட்டு வலு பிணைப்பு உருவாக்கப்பட முடியும். அந்த பங்கிட்டு வலு பிணைப்பு தான் விசேட பங்கிட்டு வலு பிணைப்பு, ஈதல் பங்கிட்டு வலு பிணைப்புன்னு நாங்க சொல்றோம். அப்ப இந்த பிணைப்புக்கு ஒரு விசேட பேர் இருக்கு பிள்ளைகள், ஈதல் பங்கிட்டு வலு பிணைப்பு, ஈதல் பங்கிட்டு வலு பிணைப்பு. ஈதல்ன்ற பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், தமிழ்ல ஈதல்ன்ற கொடை. ஒரு ஆளு மற்றவற்றை இல்ல இல்லாத வரைக்கும் இருக்கிறவர் கொடுக்கிறார். அதனால அந்த பிணைப்புக்கு பேர் நாங்க என்ன வச்சிருக்கிறோம், ஈதல் பங்கிட்டு வலு பிணைப்புன்னு சொல்றோம். அப்ப கவனிய பிள்ளைகள், இது இந்த உருவாக்கம் மட்டும்தான் வித்தியாசம் பாருங்க. ஆரம்பத்துல சாதாரண பங்கிட்டு வலு பிணைப்புல தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் இன்னொரு தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டலுடன் மேற்பொருந்தும். அது சாதாரண பங்கிட்டு வலு பிணைப்பு. ஈதல் பங்கிட்டு வலு பிணைப்புல என்ன வித்தியாசம்டா, ஆரம்பத்துல சோடி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் வெற்று ஒபிட்டலோடு மேற்பொருந்து அடைவதன் மூலம் பிணைப்பு உருவாக்கும். நீங்க விளங்கணும், அதுக்காக சோடியும் வெற்றும் மேற்பொருந்தாது, நிபந்தனை இருக்குது. சோடியில உள்ள ஒரு ஆள் வெற்று ஒபிட்டலுக்கு முதல் வழங்கப்பட வேண்டும். அதனாலதான் கொடுக்குறாள்ல பிளஸும் வாங்குறாள்ல மைனஸும் வரும். இவர் வாங்குறதால வாங்குறதால அவர்ல மைனஸ் போடுறோம்.
திரும்ப மீண்டும் வளமா மாறி எங்களுக்கு தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல், தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் தான் மேற்பொருந்து. இப்ப ஈதல் பங்கிட்டு வலுப்பிணைப்புக்கும் சாதாரண பங்கிட்டு வலுப்பிணைப்புக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். அது உருவாகும் போது ஆரம்பிக்கிற இடம் மட்டும் வித்தியாசம், உருவாகிற முறை ஒன்று, உருவானதுக்கு பிறகு இருக்கிற இயல்புகளும் ஒரே இயல்பை தான் கொண்டிருக்கும். பங்கீட்டு வலுப்பிணைப்புக்கும் ஈதல் பங்கிட்டு வலுப்பிணைப்புக்கும் பிள்ளைகள் இயல்புகளில் வேறுபாடு இல்லை, உருவாகிற முறையில் மாத்திரம்தான் வேறுபாடு இருக்கு. சரி, அடுத்த பிள்ளைகள் இந்த ஒபிட்டல்களின் மேற்பொருந்துகின்ற வகை என்னன்றதை பார்ப்போம். அப்ப அடுத்த ஹெடிங் என்ன பிள்ளைகள்? இந்த மேற்பொருந்துகைகளின் வகைகள். அப்ப மேற்பொருந்துகைன்றது என்னென்ன வகையில இருக்கு? மேற்பொருந்துகையின் வகைகள் அப்படின்னு ஒரு ஹெடிங் ஒன்று போடுங்க. அப்ப மேற்பொருந்துகைகளின் வகைகள்னு நாங்க பார்க்கும்போது பிள்ளைகள் இரண்டு வகையான மேற்பொருந்துகைகள் இருக்குது. ஒன்று பிள்ளைகள், சில மூலகங்கள் கரு அச்சின் வழியே நேர்கோட்டு மேற்பொருந்துகை அடைவதன் மூலமாக பங்கிட்டு வலுப்பிணைப்பில் ஈடுபடும். கவனிங்க, உதாரணமா ஒரு மூலகத்தின் கரு இப்படி இருக்குது, இன்னொரு மூலகத்தின் கரு இப்படி இருக்கின்றா. இந்த இரண்டு மூலகங்களை இந்த கருக்களையும் இணைக்கிற கோட்டை நாங்க சொல்லுவோம் பிள்ளைகள் கரு அச்சுன்னு சொல்லுவோம். இந்த இரண்டு மூலகங்கள கருவையும் இணைக்கிற கோடு. உதாரணமா சிஎல் டூ மூலக்கூறை எடுங்க, சிஎல் டூ. இதுல இந்த சிஎல் சிஎல் பிணைப்பு எப்படி உருவாகிருக்கின்றதை பார்க்க போறோம். அப்ப என்ன பிணைப்பு பிள்ளை? சிஎலுக்கும் சிஎலுக்கும் இடையில எவ்வாறு இந்த பங்கிட்டு வலு பிணைப்பு உருவாகி இருக்கின்றா? இது ஒரு சிஎல் கரு, இது மத்த சிஎல் கரு. இரண்டு சிஎல் அணுக்களின் கருக்களை இணைக்கும் கோட்டுக்கு பேர் பிள்ளைகள் கரு அச்சு. இதுக்கு என்ன பேர் பிள்ளைகள்? இதுக்குத்தான் கரு அச்சு. பாருங்க, கரு அச்சு ஒரு நேர்கோடா இருக்கும். ஆகவே இவ்வாறு கரு அச்சின் வழியே, இந்த கோட்டின் வழியே நேர்கோட்டு மேற்பொருந்துகையின் மூலம் இரண்டு ஒபிட்டல்கள் மேற்பொருந்துகை அடைந்தா அந்த பிணைப்பை நாங்க சொல்லுவோம் சிக்மா பிணைப்பு அல்ல சிக்மா மேற்பொருந்துகைன்னு சொல்ல போறோம். அப்ப மேற்பொருந்துகையின் வகைகள் நாங்க ரெண்டு வகை இங்க படிக்க போறோம் பிள்ளைகள். ஒன்று என்ன மேற்பொருந்துகையின் வகைகள்ல ஒன்று சிக்மா மேற்பொருந்துகை, அதை நாங்க சொல்லுவோம் சிக்மா பிணைப்புன்னு நாங்க சொல்லுவோம், சிக்மா பிணைப்பு. இன்னொரு வகையான மேற்பொருந்துகை இருக்குது, அதை நாங்க பை மேற்பொருந்துகை அல்லது பை பிணைப்புன்னு நாங்க சொல்லுவோம், பை பிணைப்பு. அப்ப கவனிய பிள்ளைகள், இந்த மேற் ஒபிட்டல் ஒபிட்டல் ஒரு ஒபிட்டல் இன்னொரு ஒபிட்டலோட மேற்பொருந்தும் போது கரு அச்சின் வழியே நேர்கோட்டு மேற்பொருந்துகையின் மூலம் பிணைப்பு உருவாக்கப்பட்ட அதை சிக்மா மேற்பொருந்துகை அல்லது சிக்மா பிணைப்புன்னு நாங்க சொல்லுவோம். அப்ப கவனிங்க, இங்க குளோரின் குளோரின் பார்க்கும்போது குளோரின் பாத்தீங்கன்னா பிள்ளைகள் இதுண்ட பி ஒபிட்டல் தான், அதாவது இது பி தொகுப்பு மூலகம், அதன் தனி இலத்திரனை கொண்ட ஒரு பி உபசக்தி மட்டும் இருக்கு. கவனிங்க, இந்த இலத்திரன் நிலை அமைப்பை நாங்க எழுதி பார்ப்போம். குளோரின் இலத்திரன் நிலை அமைப்பு பாருங்க பிள்ளைகள். சிஎல் அணுவன் பாத்தீங்கன்னா பிள்ளைகள் பதினேழு. அப்ப one S two two S two two P six ஆக இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா three S two three P five அப்படின்ற இலத்திரன் நிலை அமைப்பு இருக்கு. அப்ப பத்தும் ரெண்டும் பன்னிரெண்டும் அஞ்சு பதினேழு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா பிள்ளைகள் இந்த பியில மூன்று ஒபிட்டல்கள் இருக்கும். இந்த மூன்று ஒபிட்டல்கள் அஞ்சு இலத்திரன்கள் தனித்தனியாக நிரம்பும் மூன்று, அதுக்கப்புறம் நான்கு சோடியாக்கம் ஏழு அஞ்சு. இப்ப பாருங்க, ஒரு தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டல் இதே போல இன்னொரு குளோரின் தனி இலத்திரனை கொண்ட ஒரு ஒபிட்டலுடன் கரு அச்சின் வழியே நேர்கோட்டு மேற்பொருந்துகையினால் உருவாக்கப்படும் பிணைப்பு என்ன பிணை என்ன பிணைப்பு பிள்ளை? சிக்மா பிணைப்புன்னு நாங்க சொல்ல போறோம். அப்ப கவனிங்க, சிக்மா பிணைப்பு உருவாகும் பொழுது பாருங்க, கரு அச்சின் வழியே நேர்கோட்டு மேற்பொருந்திய அது பி ஆர்பிட்டல்னா டம்பல் ஷேப்ல, பி ஆர்பிட்டல் டம்பல் ஷேப்ன்றதால இங்க பாருங்க என்ன வடிவமாக இருக்கும். அதே போல இந்த கருவுல இருந்து வார ஆர்பிட்டல், அப்ப இரண்டு பி ஆர்பிட்டல்கள் டம்பல் வடிவமான பி ஆர்பிட்டல்கள் நேர்கோட்டு மேற்பொருந்தை அடைவதன் மூலம் உருவாக்கப்படுகின்ற இந்த பிணைப்பு, அதாவது கரியச்சின் வழியே நேர்கோட்டு மேற்பொருந்துகையின் மூலம் உருவாக்கப்படுகின்ற பிணைப்புக்கு பேர் தான் பாருங்க பிள்ளைகள், இந்த பிணைப்புக்கு பேர் தான் சிக்மா பிணைப்பு, சிக்மா அப்படின்னு நாங்க பேர் வைக்கிறோம். அப்ப ரெண்டாவது மேற்பொருந்திய பிள்ளைகள் கை மேற்பொருந்திய அல்லது பை பிணைப்புண்டா என்னன்றதை அடுத்ததா பார்ப்போம். சரிதானே பிள்ளைகள்? அப்ப மேற்பொருந்திய ரெண்டு வகைப்பாடும், ஒன்று சிக்மா, ரெண்டாவது பை. அடுத்த பை பிணைப்பை பார்க்க போறோம். அடுத்த சிக்மா பிணைப்புக்கும் பை பிணைப்புக்கும் இடையிலான வேறுபாடுகளை நாங்க படிக்க போறோம். அப்ப ஹெடிங் போடுங்க பிள்ளைகள். அடுத்த ஹெடிங் இதெல்லாம் கீறிட்டு அடுத்த ஹெடிங் என்ன பிள்ளைகள்? பை பிணைப்பு அல்லது பை மேற்பொருந்துகை.